குன்றுகள், கற்கள், மரங்களெல்லாம் குறைந்து போயின. குரங்கின் வென்றியம் பெருஞ்சேனை போர் பாதியின் மேல் தேய்ந்ததன்று என்று உரைத்தலும் அமரர் கண்டு உவப்பச் சென்று தாக்கினன் ஒரு தனி சுமித்திரை சிங்கம். கம்பர் சுமித்திரை சிங்கத்தை அறிமுகம் செய்வதற்கு எத்தனையோ காண்டங்கள் இருந்தாலும் அவர் யுத்த காண்டத்தை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் லக்குவன் சிங்கம் போன்றவன். அவன் யுத்தம் என்று வந்துவிட்டால் சீறி பாய்பவன். அப்படிப்பட்ட ஒருவனை மகனாக ஈன்றெடுத்த சுமித்திரை தாயும் சிங்கம் போன்றவள் என்று சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். ராமன் 14 வருடம் வனவாசம் செல்கிற போது லக்குவனும் தன்னுடன் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு தன் தாயிடம் அனுமதி கேட்க செல்கிறான். அப்பொழுது சுமித்திரை சொல்கிறாள், மகனே, நான் உன்னை ஈன்றெடுத்த பொழுதை விட இப்பொழுதுதான் பெருமையடைகிறேன். மரத்திற்கு வேர்தான் அடித்தளம், அப்படி உனக்கு ராமன் தான் அடித்தளம். சென்று அவனை பின்தொடர்வாயாக. ராமனுக்கு லக்குவன் தன்னுடன் வருவதில் தக்க விருப்பம் இல்லை. அப்பொழுது லக்குவன் சொல்கிறான், நீர்வுள எனிலுள மீனும் நீலமும், பார்வுள எனிலுள யாவும் பாட்புரி, நார்வுள தனுவுளாய் நானும் சீதையும் ஆர்வுளர் எனில் உளேம் அருளுவாய். மீனானது எப்படி கடலில் அழுக்கு சேர விடாதோ அப்படி நானும் என் அண்ணனின் புகழில் என்றும் கலங்கம் சேர விடமாட்டேன் என்று கூறுகிறான் லக்குவன். லக்குவனை பற்றி அறிமுகம் செய்கிற போது எல்லோரும் அவன் ஒரு முன் கோபக்காரன் என்று சொல்வார்கள். உண்மைதான். கோபம் இருக்கும் இடத்தில்தான் உண்மையான அன்பும் பாசமும் இருக்கும். சில உறவுகள் நமக்கு துரோகம் செய்கிற போது முதலில் யார் நமக்காக கோபப்பட்டு பேசுகிறார்களோ அவர்கள் நமக்கு கிடைத்த உண்மையான உறவு என்று சொல்வார்கள். அப்படி பார்த்தால் லக்குவன் ராமனுக்கு கிடைத்த ஒரு உண்மையான உறவு. நன்றி.